சர்க்கரை கூட்டாத மண் சட்டி சாதம் செய்யும்போது கேஸில் மண் சட்டி வச்சாலும் இந்த மாதிரி இன் இண்டக்ஷன் அடுப்பில் சுடு தண்ணி வச்சு அதை எடுத்து இதில் ஊற்றி சமைச்சு பாருங்கள். நம்மளுக்கு கேஸ் மிச்சமாகுது. எங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அதிகமாக கிடைக்குதுங்க. நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி பயன்படுத்தி பலன் பெறுங்க. இன்னும் நிறையா cooking tips, health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற குரு வித்தைகளும் ரெண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தரப்போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் Poun Ammaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குழுவுடன். நன்றி, வணக்கம்.